இன்றைய ஆன்மிக செய்திகள். தமிழகத்தில் நடந்த முக்கியமான சில ஆன்மீக நிகழ்வுகள் குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு பகுதியில் மழை பொழியவும் விவசாயம் செழிக்கவும் திருக்கார்த்திகையை முன்னிட்டு சொக்கப்பானை கொளுத்தும் நிகழ்ச்சி நேற்று இரவு நடைபெற்றது. அப்போது சொக்கப்பானை கொளுத்திய சில நிமிடங்களிலேயே மழை பெய்தது. வருண பகவானின் இந்த செயலால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்தனர். ராமேஸ்வரத்திலிருந்து காசிக்கு புனித யாத்திரை செல்ல சுமார் அறுநூறு பேரை தமிழ்நாடு அரசு தேர்வு செய்து அனுப்பி வைக்கிறது. அதன்படி இன்று பயணத்தை தொடங்கிய பக்தர்களை அமைச்சர் சேகர்பாபு வழி அனுப்பி வைத்தார். கடந்த நான்கு ஆண்டுகளில் ரூபாய் மூணு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கோடி செலவில் சுமார் ஆயிரத்தி ஐநூத்தி இருபது பேர் ஆன்மீக பயணம் சென்றுள்ளனர். தஞ்சை மாவட்டம் நாஞ்சிக்கோட்டையில் கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் இணைந்து தமிழ்நாடு வெல்லும் என ஆயிரம் அகல் விளக்குகள் ஏற்றி கொண்டாடினர். மயிலாடுதுறை மாவட்டம் திருஇந்தளூரில் நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் இருபத்தி இரண்டாவது ஆலயமான ஸ்ரீ பரிமள ரெங்கநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. ஆழ்வார்களால் பாடல் பெற்ற இந்த ஆலயம் பெருமாள் பலிகொண்ட நிலையில் காவேரி கரையில் அருள்பாலிக்கும் பஞ்சரங்க சேத்திரங்களில் ஐந்தாவது அரங்கமாக விளங்குகிறது. இந்த ஆலயத்தில் விஷ்ணு கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு சொக்கப்பானை உற்சவம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு பரிமள ரெங்கநாதர் சன்னதி தெருவில் வீதி உலாவாக பக்தர்களுக்கு எழுந்தருளினார். சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே வெள்ளாண்டி வலசு காளியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழாவானது நாளை ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளது. அதனை முன்னிட்டு மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் தீர்த்த குடம் எடுத்து ஊர்வலமாக சென்றனர். அதனைத் தொடர்ந்து காளியம்மனை வழிபாடு செய்து ஆரத்தி எடுத்து வணங்கினர். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் உள்ள நூத்தி எட்டு வைணவ ஸ்தலங்களில் முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என பக்தர்களால் போற்றி வணங்கப்படும் ஸ்ரீரங்கம் ரெங்கநாத சுவாமி கோயிலில் கார்த்திகை தீப திருநாளையொட்டி சொக்கப்பானை எனும் பெருந்தீப விழா நேற்று நடைபெற்றது. இதில் இருபது அடி உயரத்தில் பனை ஓலைகளால் அமைக்கப்பட்ட சொக்கப்பானையை வலம் வந்து நம்பெருமாள் சக்கரத்தாழ்வார் சன்னதி அருகே எழுந்தருளிய பின்னர் கார்த்திகை தீப சொக்கப்பானை கொளுத்தப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு நம்பெருமாளை ரெங்கா ரெங்கா என பக்தி பரவசத்துடன் தரிசனம் செய்தனர்.
பிரசித்தி பெற்ற சபரிமலையில் கடந்த நவம்பர் பதினாறாம் தேதி முதல் அறுபத்தி இரண்டு நாட்கள் நீட்டிருக்கும் இந்த ஆண்டிற்கான மண்டல மகர விளக்கு பூஜை காலம் துவங்கி நடந்து வருகிறது. இந்த பூஜை காலங்களில் மாளிகபுரத்து அம்மன் கோயில் வளாகத்தில் பறைக்கொட்டி பாட்டுக்காரர்கள் முகாமிடுவது வழக்கமாக உள்ளது. மரத்தால் ஆன டோல் இசைக்கருவியை இசைத்து ஐயப்பனை துதித்து கண், நாக்கு, எதிரி, சூனியம், குடும்பம், சனி, கேது, ராகு போன்றவற்றால் வரும் தீமைகளை பறைக்கொட்டி பாட்டு மூலம் இவர்கள் விரட்டியதாக புராணங்கள் கூறுகின்றன. திருக்கார்த்திகை தீப திருவிழா மூன்று நாள் சுப்பிரமணியர் தெப்ப உற்சவம் திருவண்ணாமலையில் உள்ள ஐயன் குளக்கரையில் நடைபெறுவது வழக்கம். அதன்படி நேற்று அம்பாளுடன் சந்திரசேகரர் சிறப்பு அலங்காரத்தில் வலம் வந்தார். அதனைத் தொடர்ந்து இன்று சர்வ அலங்காரத்தில் மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட பர்மா தேக்குமர தெப்பலில் பராசக்தி அம்மன் வலம் வருவார். அதனைத் தொடர்ந்து நாளை இரவு சுப்பிரமணியர் தெப்பலில் வலம் வருவார். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் திருக்கோயிலில் நீண்ட காலமாக பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக இருந்த தங்கத்தேர் உருவாக்கும் பணி நிறைவடைந்தது. இந்த தங்கத்தேரானது இருபத்தைந்து அடி உயரமும் பத்து அடி அகலமும் பதிமூன்று அடி நீளமும் கொண்டதாக ஐந்து அடுக்குகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. தேர் தயாரிப்பதற்கான பணிகளை அருள்மிகு ஏகாம்பரநாதர் இறைப்பணி அறக்கட்டளை மூலமாக இந்த திருப்பணிகள் நடைபெற்று உள்ளது. இந்நிலையில் இன்று மாலை புதிய தங்கத்தேர் வெள்ளோட்ட விழா நடைபெறவிருக்கிறது.